Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இனி மகளிர் உரிமை தொகை இவர்களுக்கு கிடையாது என தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் Subscribe பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ண கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது தமிழக அரசால் தொடங்கப்பட்டது ஒரு முக்கியமான நலத்திட்டமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயனடைந்து வராங்க. ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் பணம் பெண்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருது. அதே சமயம் தகுதியான விடுபட்ட பெண்களும் உரிமை தொகை வழங்கப்படும் என கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் தொடங்கியது. அதன்படி தற்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக தமிழகத்துல விடுபட்ட குடும்ப தலைவிகள் அனைவரும் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விண்ணப்பித்து வராங்க. குடும்ப தலைவி மட்டுமே இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க வேண்டியதில்லை என்றும், ஒரு குடும்பத்துல தாய் இறந்துவிட்ட நிலையில அந்த குடும்பத்தில் இருக்கும் இருபத்தி ஒரு வயதுக்குட்பட்ட பெண்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்படுது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள்ல நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முடிவடைய உள்ள நிலையில உரிமை தொகை கோரி புதிதாக பெறப்பட்ட விண்ணப்பங்களை வருவாய்த்துறையினர் தீவிரமாக கள ஆய்வு செய்து வராங்க. அதுல குடும்ப வருமானம் உள்ளிட்ட தகவல்களை மறைத்து விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அண்மையில அரசு பணியில சேர்ந்தவர்களின் குடும்பத்தினர் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. விண்ணப்பித்தவர்களின் ரேஷன் கார்டுல சரியான முகவரி இல்லை என்றாலும் ஆயிரம் ரூபாய் கிடைக்காது என கூறப்படுது. ஸோ இந்த திட்டத்துல வருமான வரி கட்டுறவங்க, அதிக வருமானம் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களாம் இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாது. ஒருவேளை இதை மறைத்து நீங்க அண்மையில உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை விண்ணப்பித்திருந்தீங்கனாக்கா கண்டிப்பா உங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கிடைக்காது அப்படின்றத தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.